நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலையை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரத்துல இருந்து நேற்று வரைக்கும் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருந்தது நண்பர்களே. இந்நிலையில இன்னைக்கு லைட்டா சரிஞ்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, கண்டினியூவா பார்க்கலாம். முதல்ல 22 கேரட்டான ஆபரண தங்கம் பார்த்தலாம். கிலோ கிராம் பாத்தீங்கன்னா 9795 ரூபாய். கிராமுக்கு வெறும் 10 ரூபாய் மட்டும் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. அதிகரிக்கும் போது மட்டும் 600 ரூபாய் 700 ரூபாய் அதிகரிக்குது. குறையும் போது மட்டும் 10 ரூபாய் 20 ரூபான்னு குறையுது நண்பர்களே. வாங்க இதுல சவரன் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுல 78,360 ரூபாய்க்கு 8 கிராம் விற்பனை பண்றாங்க. 8 கிராம் அதாவது சவரனுக்கு பாத்தீங்கன்னா 80 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் சரிஞ்சிருக்கு. அதுவும் லைட்டா தான் சரிஞ்சிருக்கு. எவ்வளவு சரிஞ்சிருக்கு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுல ஒரு கிராம் பாத்தீங்கன்னா 10,686 ரூபாய். கிராமுக்கு 11 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதுல 8 கிராமா வாங்கினீங்கன்னா 85,488 ரூபாய். சவரனுக்கு 88 ரூபாய் இதுல சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கத்தின் விலை நிலவரம். வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். கடந்த ஒரு 4 நாளா வெள்ளி விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. ஒரு கிராம் 137 ரூபாய். கிலோ கணக்குல வாங்குறவங்களா இருந்தா ஒரு கிலோ இன்னைக்கு 1,37,000 ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த நாள்லயே மறுபடியும் தங்கம் விலை அதிகரிச்சாலோ இல்லை குறைஞ்சாலோ மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி. மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.